நீ படின
படிக்க தெரியாதடா.
படமாவது பாருங்க.
சரி.
ரொம்ப வருஷமா காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்தேன். காட்டுல சிங்கம், புலி, யானை எல்லாம் அசால்ட்டா டீல் பண்ணிட்டேன். இது வானர கூட்டம் தானே, பாத்துக்கலாம்.
Watching videos without subscribing is injurious to YouTubers.
உங்களை சந்தோஷப்படுத்த என் அரசு தயாராக இருக்கின்றது. ஆரம்பிக்கலாமா?
நம்மள யாரு நாளைக்கு இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்க போற இளைஞர்கள்.
ஸ்டாப். நீ சின்ன பையன், உனக்கு ஒண்ணும் தெரியாது.
மக்கள் வாழ்க்கை உயரணும், நாட்டை ஏமாத்துற அரசியல்வாதிகள் ஆதிக்கம் அடங்கணும்.
ஓய்யோ செத்தேன்டா இன்னைக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு. இந்த
உங்க குறைகளை எப்ப வேணா வந்து சொல்லலாம்னு தெரு தெருவா கூட்டம் போட்டு எங்க முன்னாடி கும்பிடு போட்டு பிச்சைக்கார மாதிரி ஓட்டு கேட்டீங்களே.
நம்ம பிச்சை எடுத்தலாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
சும்மா இருடா.
கெட்டவங்களுக்கு நீங்க இப்படி பாதுகாப்பு கொடுக்க கூடாது. கொடுத்த யுத்தம் யுத்தம் வரும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஏய், கபில இறங்குனா he'll full up everybody's face, huh?
இது மாணவர்களுடைய யுத்தம். அணுகுண்டு யுத்தத்தை விட பயங்கரமா இருக்கும்.
என்ன மிரட்டுறியா?
தமிழ்நாடு எல்லாம் நாசமா போகும்.
என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இந்திரா காங்கிரஸ் ஆண்டால் என்ன, உழைச்சாத்தான் எல்லாருக்கும் சோறு.
ஒரு கிளாப் பண்ணுவோமா?
இந்த 55 ஆண்டுகால சுதந்திர ஆட்சியில நடந்த தப்புகள் எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை சட்ட அறிவு இல்லாததான்.
நீங்க வாங்க சார்.
ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
அவங்க கிடக்குறாங்க, நீங்க வாங்க.
நீங்க போங்க சார்.
என்ன சொல்றீங்க சார்?
தலைவா
சாமர்த்தியமா தொழில கத்துக்கிட்டு சைன் பண்ணிருக்கோம்யா.
ஆமா, கை சுடலையா?
எப்படி சுடும்? இது பாருங்க, நேரா வச்சாதானே. வாழை மட்டை.
வாழை மட்டை.
உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் உணவு வழங்கப்பட்டது.
எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுங்க, வயிறார சாப்பிடட்டும். தம்பி மயில் வாங்கணும், அண்ணனுக்கு கறி குழம்பு ஊத்துடா.
பிரியாணி, சிக்கன் 65, முட்டை என தடபுடலாக ஏழை எளிய மக்களுக்கு விருந்தளிக்கப்பட்டது.
கறியும் நெஞ்செலும்பும் தாராளமா போடுங்கடா.
போட்டுருவோம் போட்டுருவோம்.
இப்படிப்பட்ட ஏழைங்க சிரிப்புல தான் நாம இறைவனையே காண முடியும்.
ஓகே தலைவா. சரி.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன்.
நான் இருக்கிற வரை அது சாத்தியமே கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பாரதியே படிச்சு புட்டா பெண்களுக்கு வீரம் வரும்.
வரட்டு வரட்டு.
பெரியார மதிச்சு புட்டா பகுத்தறிவு தானா வரும்.
பாட்டிலே சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
தட்டும் சபுத்துல வேட்பாளர் முகமடா, காத்திருந்து ஓட்டு போட்டு கருத்து போச்சு நகமடா.
நான் என்னமோ நம்ம வீட்டு பையன் கேனையன்னு நினைச்சேன். எவ்வளவு கில்லாடித்தனமா வியாபாரம் பண்ணிட்டு போறான். இவன மாதிரியா வியாபாரம் பண்ணத்த நாமளும் பொழைக்க முடியும்.
கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து, வருங்காலம் நம்ம கையில் தாண்டா.
ஆசையில கூடிய சீக்கிரம் நிறைவேறிட்டு போல் இருக்கே.
சாருக்கு ஏன் வாய்ஸ் இவ்வளவு சிவரிங் ஆகுது?
வாய்ஸ் மட்டும் மனுஷன் வரைக்கும் ஆகுது, உடம்பே தான் சிவரிங் ஆகுது.
நம்மை வெல்ல யாரும் இல்லடா.
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. அப்படிதான்.
இதுக்கப்புறம் எங்க ஏரியா சவுண்டு கொடுத்தா சங்க எடுத்துருவோம்.
The plan is on.
இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. இங்க எப்ப போல உழைப்பேன்.
இதான் முடிவா? துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
இது ஆரம்பத்துல வாயா போயாங்க, இப்ப வாடா போடாங்கிற. அடுத்தது ஒண்ணு இல்ல சார்.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
எஸ் ப்ரொசீட்.
இல்ல, இந்த அளவுக்கு சீனை போட்டு வாங்குறதுக்கு இது என்ன கவர்மெண்ட் ஜாபா?
ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை விரல்லையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை?
உங்களை நம்பி தான் இறங்கி இருக்கிறேன். கட்சியில் என்னைய கவுத்து விட்டுற மாட்டீங்களே. நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம்.
இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளம் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணே.
என்னது?
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ சாவும்ல செத்த பையல.
Excuse me sir, my piece.
எது
சார்? உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க, போங்க நீங்க. நாளை பண்ண வந்து வாங்கிக்கிறேன். வரல சார், போங்க சார் நீங்க.